அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர்களின் பட்டியலை இன்று வெளியிட்டுள்ளார். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். தமிழகத்தில் அ.இ.அ.தி.மு.க இருநூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளிலும் தோழமை கட்சிகள் ஏழு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன.
ஆர் கே நகர் சட்டப்பேரவை தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா போட்டியிடுகிறார். கே எஸ் விஜயகுமார் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சிறுணியம் பி பலராமன் பொன்னேரி தனி தொகுதியில் போட்டியிடுகிறார். பி எம் நரசிம்மன் திருத்தணி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ பாஸ்கரன் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி ஏ ஏழுமலை பூந்தமல்லி தனி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். கா பாண்டியராஜன் ஆவடி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். பா பெஞ்சமின் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். We Alexander Ambattur சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி தட்சிணாமூர்த்தி மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி பால்ராஜ் திருவொற்றியூர் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். பி வெற்றிவேல் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜே சி டி பிரபாகர் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். தாடி மாராசு வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். வா நீலகண்டன் திருவிகா நகர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பரிதி இளம் வழுதி எழும்பூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி ஜெயக்குமார் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.
ப வளர்மதி ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் கோகுல இந்திரா அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். விருகை வி என் ரவி விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். திரு சி பொன்னையன் சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிடுகிறார். சரஸ்வதி ரங்கசாமி தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் நடராஜ் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். நீலாங்கரை எம் சி முனுசாமி வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். லியோ என் சுந்தரம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பண்ருட்டி ச ராமச்சந்திரன் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே பழனி ஸ்ரீபெரும்புதூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி வி இளங்கோவன் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் கமலக்கண்ணன் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் கோதண்டபாணி திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து ஏ முனுசாமி செய்யூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். வாலாஜாபாத் ப கணேசன் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மைதிலி திருநாவுக்கரசு காஞ்சிபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். கோசி மணிவண்ணன் அரக்கோணம் தனி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். என் ஜி பார்த்திபன் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். S R K Appu Katpadi சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சுமை தாங்கி சி ஏழுமலை ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே வி ராமதாஸ் ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ப நீலகண்டன் வேலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மா கலையரசு அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜி லோகநாதன் கீழ் வைத்தியநாதன் குப்பம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி ஜெயந்தி பத்மநாபன் குடியாத்தம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் நிலோஃபர் கபில் வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் ஆர் பாலசுப்ரமணி போட்டியிடுகிறார். கே சி வீரமணி ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி டி குமார் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மனோரஞ்சிதம் நாகராஜ் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி வி ராஜேந்திரன் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.
We Govindaraj Krishnagiri சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே பி முனுசாமி வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி பாலகிருஷ்ணா ரெட்டி ஹோசூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி நாகேஷ் தளி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே பி அன்பழகன் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் கே வேலுமணி பென்னாகரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பூதா இளங்கோவன் தர்மபுரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜி எஸ் குப்புசாமி பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் ஆர் முருகன் அரூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் தினகரன் செங்கம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பெருமாள் நகர் கே ராஜன் திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியிலும், கே செல்வமணி கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி எம் முருகன் போளூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சேவூர் எஸ் ராமச்சந்திரன் ஆரணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். தூசி கே மோகன் செய்யார் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். We Meganathan Vandavasi தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆ கோவிந்தசாமி செஞ்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். க அண்ணாதுரை மயிலம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் பி ராஜேந்திரன் திண்டிவனம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் சக்கரபாணி வானூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி வி சண்முகம் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சேவல் ஆர் வேலு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சேவல் ஜி கோதண்டராமன் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இரா குமரகுரு உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கதிர் தண்டபாணி ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ எஸ் ஏ ராஜசேகர் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆ பிரபு கள்ளக்குறிச்சி தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆ மருதமுத்து கங்கவல்லி தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் எம் சின்னத்தம்பி ஆத்தூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கு சித்ரா ஏற்காடு எஸ்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் வெற்றிவேல் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆ சந்திரசேகரன் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எடப்பாடி கே பழனிசாமி எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் ராஜா சங்ககிரி சட்டமன்ற தொகுதியிலும், ஜி வெங்கடாச்சலம் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் கே ஆர் எஸ் சரவணனும், சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் ஏ பி சக்திவேலும் போட்டியிடுகின்றனர். எஸ் மனோன்மணி வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் வி சரோஜா ராசிபுரம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி சந்திரசேகரன் சேந்தமங்கலம் எஸ்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே பி பி பாஸ்கர் நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.
ஆர் ஆர் ராஜேந்திரன் பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பொன் சரஸ்வதி திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி தங்கமணி குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே எஸ் தென்னரசு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இரா வரதராஜன் ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். வி பி சுப்பிரமணி மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே பொன்னுசாமி தாராபுரம் தனி சட்டமன்ற தொகுதியிலும், தோப்பு என் டி வெங்கடாச்சலம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். கே சி கருப்பணன் பவானி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இ எம் ஆர் ராஜா என்கிற ராஜா கிருஷ்ணன் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே ஏ செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் ஈஸ்வரன் பவானிசாகர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கப்பச்சி டி வினோத் உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் கலைச்செல்வன் கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ ராமு சாந்தி ஏ ராமு குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஓ கே சின்னராஜ் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ப தனபால் அவிநாசி தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே என் விஜயகுமார் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் குணசேகரன் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கரைப்புதூர் ஏ நடராஜன் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் கனகராஜ் சூலூர் சட்டப்பேரவை தேர்தலில் தொகுதியில் போட்டியிடுகிறார். வி சி ஆறுக்குட்டி கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். பி ஆர் ஜி அருண்குமார் கோயம்புத்தூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் பி வேலுமணி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். அமன் கே அர்ஜுனன் கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சிங்கை என் முத்து சிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ சண்முகம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பொள்ளாச்சி வி ஜெயராமன் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கஸ்தூரி வாசு வால்பாறை தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். உடுமலை கே ராதாகிருஷ்ணன் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே மனோகரன் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியிலும், பி குமாரசாமி பழனி சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். நத்தம் இரா விஸ்வநாதன் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் தங்கதுரை நிலக்கோட்டை தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் ஷாஜகான் நத்தம் சட்டமன்ற தொகுதியிலும், திண்டுக்கல் சி சீனிவாசன் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். Doctor V P B Paramasivam Vedasandur சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். We Senthil Balaji Aravakurichi சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் கீதா கிருஷ்ணராயபுரம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் சந்திரசேகரன் குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் சந்திரசேகர் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் வளர்மதி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் எஸ் தமிழரசி திருச்சிராப்பள்ளி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.
ஆர் மனோகரன் திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி கலைச்செல்வன் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் விஜயமூர்த்தி லால்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பரமேஸ்வரி முருகன் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் செல்வராசு முசிறி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ மைவிழி துறையூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் பெரம்பலூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் டி ராமச்சந்திரன் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் தாமரை எஸ் ராஜேந்திரனும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் ஜே கே என் ராம ஜெயலிங்கமும் போட்டியிடுகின்றனர். பே ஐயாசாமி திட்டக்குடி தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். வி டி கலைச்செல்வன் விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இரா ராஜசேகர் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சத்யா பன்னீர்செல்வம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் சி சம்பத் கடலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சொரத்தூர் இரா ராஜேந்திரன் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். செல்வி ராமஜெயம் புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே ஏ பாண்டியன் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் கே மணிகண்டன் காட்டுமன்னார் கோயில் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி வி பாரதி சீர்காழி தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். We Radhakrishnan Mayiladuthurai சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ நடராஜன் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். செல்வி என் மீனா கீழ்வேளூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் கிரிதரன் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே உமா மகேஸ்வரி திருத்துறைப்பூண்டி தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி சுதா மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். A N R Panneerselvam Thiruvarur சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் காமராஜ் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். யு சேட்டு திருவிடைமருதூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ராம ராமநாதன் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இரா துரைக்கண்ணு பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் ஜி எம் சுப்பிரமணியன் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் ரெங்கசாமி தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் வைத்திலிங்கம் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி வி சேகர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மா கோவிந்தராஜன் பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். நார்த்தான் மலை ப ஆறுமுகம் கந்தர்வக்கோட்டை தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் சி விஜயபாஸ்கர் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். We are Karthik Thondaiman Pudukkottai சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி வி வைரமுத்து திருமயம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஞான கலைச்செல்வன் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியிலும் இ ஏ ரத்ன சபாபதி அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர்.
பேராசிரியை கற்பகம் இளங்கோ காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே ஆர் அசோகன் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜி பாஸ்கரன் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் மாரியப்பன் கென்னடி மானாமதுரை தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி பெரிய புள்ளான் என்கிற செல்வம் மேலூர் சட்டமன்ற தொகுதியிலும், தக்கார் பி பாண்டி மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். கி மாணிக்கம் சோழவந்தான் தனி சட்டமன்ற தொகுதியிலும், எம் எஸ் பாண்டியன் மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். எஸ் எஸ் சரவணன் மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மா ஜெயபால் மதுரை மையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். செல்லூர் கே ராஜு மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் எம் சீனிவேல் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் பி உதயகுமார் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பா நீதிபதி உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். தங்க தமிழ்ச்செல்வன் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பேராசிரியர் டாக்டர் கே கதிர்காமு பெரியகுளம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஓ பன்னீர்செல்வம் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். S T K Sakkaiyan Cumbum சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ ஏ எஸ் ஷாம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் சந்திரபிரபா ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எதிர்கோட்டை எஸ் ஜி சுப்பிரமணியன் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே டி ராஜேந்திர பாலாஜி சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே கலாநிதி விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எம் ஜி முத்துராஜா அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே தினேஷ் பாபு திருச்சுழி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் எஸ் முத்தையா பரமக்குடி தனி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் எம் மணிகண்டன் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கீர்த்திகா முனியசாமி முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கு உமா மகேஸ்வரி விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சீதா செல்லப்பாண்டியன் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டாக்டர் மா புவனேஸ்வரன் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் சுந்தர்ராஜ் ஒட்டப்பிடாரம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே ராமானுஜம் கணேஷ் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். வி எம் ராஜலட்சுமி சங்கரன் கோவில் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆ மனோகரன் வாசுதேவநல்லூர் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி செல்வமோகன்தாஸ் பாண்டியன் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எப் சி கார்த்திகேயன் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் முருகையா பாண்டியன் அம்பா சமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆ தமிழ்மகன் உசேன் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மா விஜயகுமார் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜி டி லாரன்ஸ் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். என் தளவாய் சுந்தரம் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியிலும் we Dorothy Samson Nagercoil சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர்.
கே டி பச்சைமால் குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே பி ராஜேந்திர பிரசாத் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜி நாஞ்சில் டொமினிக் என்கிற டொமினிக் சாவியோ ஜார்ஜ் விளவன்கோடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ மேரி கமலபாய் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். தோழமை கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் குறித்த விவரங்களை இப்பொழுது காணலாம். மதுராந்தகம் தனி doctor Seku Tamilarasan, Tiruchendur R Sarathkumar, S Sheikh Dawood Kadayanallur சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் கருணாஸ் திருவாடானை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் உ தனியரசு போட்டியிடுகிறார். தோழமை கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் குறித்த விவரங்கள். மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு இரண்டு தொகுதிகள், ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று ஒட்டன்சத்திரம்.